வணக்கம் livechennai.com viewers. French மற்றும் தமிழ் கலாச்சாரங்கள் அழகாக கலந்திருக்கும் பாண்டிச்சேரியில் உள்ள வசீகரமான 10 சுற்றுலா தலங்கள் மற்றும் அவற்றை பற்றிய விரிவான தகவல்களை இந்த வீடியோவில் முழுவதுமாக காண்போம். 10வது இடத்தில் உள்ள இடம் பாண்டிச்சேரி அருங்காட்சியகம். பாண்டிச்சேரியின் வளமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் தெரிந்து கொள்ள விரும்பினால் இந்த அருங்காட்சியகத்திற்கு நீங்கள் செல்லலாம். இந்த அருங்காட்சியகமானது பாரதி பூங்காவிற்கு அருகில் அமைந்துள்ளது. இந்த அருங்காட்சியகத்தின் சிறப்பம்சங்கள்: புகழ்பெற்ற அரிக்கமேடு அகழ்வாராய்ச்சியில் கண்டெடுக்கப்பட்ட ரோமானிய கால பொருட்கள் இந்த அருங்காட்சியகத்தில் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. மேலும் பிரெஞ்சு ஆளுநர்கள் பயன்படுத்திய மரச்சாமான்கள், ஆயுதங்கள் மற்றும் பல காலனித்துவ கால பொருட்கள் இங்கு காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. சோழர் மற்றும் பல்லவர் காலத்தைச் சேர்ந்த அரிய கற்சிற்பங்களின் தொகுப்பும் இங்கு அமைந்துள்ளது. அடுத்ததாக 9வது இடத்தில் உள்ள இடம் சுண்ணாம்பு ஆறு படகு இல்லம். பாரடைஸ் கடற்கரைக்கு செல்லும் நுழைவாயில் இதுதான். இங்குள்ள உப்பங்கழி வழியாக படகில் செல்வதே ஒரு தனி அனுபவமாக இருக்கின்றன. இந்த இடத்தின் சிறப்பம்சங்கள்: பாரடைஸ் கடற்கரைக்கு செல்லும் படகுகள் இங்கிருந்துதான் இயக்கப்படுகின்றன. மேலும் ஆற்றின் மீது மிதக்கும் தங்கும் படகு வீடுகள் இங்கு ஒரு சிறப்பம்சமாக அமைந்துள்ளன. பல்வேறு வகையான நீர் விளையாட்டுகளும் இந்த இடத்தில் உள்ளன. 8வது இடத்தில் உள்ள இடம் பாண்டிச்சேரி தாவரவியல் பூங்கா. 1826ஆம் ஆண்டு பிரெஞ்சுக்காரர்களால் உருவாக்கப்பட்ட இந்த தாவரவியல் பூங்காவானது லைஃப் ஆஃப் பை திரைப்படத்தில் இடம்பெற்றதன் மூலமாக மேலும் பிரபலமடைந்தது. மேலும் இது ஒரு பெரிய தாவரவியல் பூங்காவாகும். இந்த பூங்காவின் சிறப்பம்சங்கள்: பல அரிய மற்றும் வெளிநாட்டு மரங்கள், தாவரங்கள் இங்கு பாதுகாக்கப்படுகின்றன. குழந்தைகளை ஈர்க்கும் ஒரு பெரிய பொம்மை ரயில் சவாரி வசதியும் இங்கு அமைந்துள்ளது. பல்வேறு வகையான மீன்களை கொண்ட ஒரு சிறிய மீன் காட்சியகம் இங்கு அமைந்துள்ளது. மேலும் பூங்காவின் வடிவமைப்பானது பிரெஞ்சு பாணியில் அமைந்துள்ளது. 7வது இடத்தில் உள்ள இடம் தூய இருதய இயேசுவின் பசிலிக்கா. இந்த இடமானது ஆசியாவிலேயே உள்ள பழமையான பசிலிக்காக்களில் ஒன்றாகும். கோதிக் கட்டிடக்கலை பாணியில் கட்டப்பட்ட இந்த தேவாலயமானது பாண்டிச்சேரியின் ஒரு முக்கிய அடையாளங்களில் ஒன்றாக விளங்கி வருகிறது. இந்த இடத்தின் சிறப்பம்சங்கள்: இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையை விவரிக்கும் அழகிய பிரம்மாண்டமான வண்ண கண்ணாடி ஜன்னல்கள் இங்கு அமைந்துள்ளன. இதனுடைய கட்டிடக்கலையானது உயர்ந்த வளைவுகள், தூண்கள் மற்றும் நுட்பமான வேலைப்பாடுகள் கொண்ட இதனுடைய வடிவமைப்பு பிரமிக்க வைக்கும் வகையில் அமைந்துள்ளன. மேலும் நீங்கள் உள்ளே சென்றதும் ஒரு தெய்வீக அமைதியை உணர முடியும். 6வது இடத்தில் உள்ள இடம் மணிக்குல விநாயகர் ஆலயம். பாண்டிச்சேரியில் உள்ள மிக பழமையான மற்றும் பிரசித்தி பெற்ற விநாயகர் ஆலயம் இதுவாகும். பிரெஞ்சு ஆட்சி தொடங்குவதற்கு முன்பே இந்த கோயில் இருந்ததாக வரலாறு கூறுகிறது. கோவிலில் உள்ள தங்கத்தேர் மற்றும் தங்க முலாம் பூசப்பட்ட மேற்கூரைகள் மிகவும் பிரபலமானவையாக இருக்கின்றன.
பல ஆண்டுகளாக இந்த கோவிலில் லட்சுமி என்ற யானை பக்தர்களுக்கு ஆசி வழங்கி வந்தது. 2022இல் அந்த யானையானது மறைந்தது. ஆனால் அதன் நினைவுகள் இன்றும் பக்தர்களால் போற்றப்படுகிறது. மேலும் இந்த ஆலயத்தில் திராவிட பாணி கட்டிடக்கலை மற்றும் பலவிதமான விநாயகர் சிற்பங்களை காணலாம். ஐந்தாவது இடத்தில் உள்ள இடம் பாரடைஸ் கடற்கரை. பெயருக்கு ஏற்றபடியே இது ஒரு சொர்க்கம் போன்ற கடற்கரையாகும். நகரத்தின் சலசலப்பில் இருந்து இது விலகி சுத்தமான தங்க நிற மணல் மற்றும் தெளிவான நீல நிற நீரை கொண்டுள்ளது. இந்த கடற்கரையின் சிறப்பம்சங்கள்: இந்த கடற்கரையை அடைவதற்கு சுண்ணாம்பாறு படகு இல்லத்திலிருந்து படகில் செல்ல வேண்டும். இந்த சிறிது நேர படகு பயணமே உங்களுக்கு மிகவும் ரம்மியமாக இருக்கும். மேலும் இது மற்ற கடற்கரைகளை விட மிகவும் சுத்தமாகவும் அழகானதாகவும் பராமரிக்கப்படுகின்றன. குறிப்பிட்ட பகுதிகளில் மட்டும் கடலில் குளிப்பது இங்கு பாதுகாப்பாகவும் இருக்கின்றன. நான்காவது இடத்தில் உள்ள இடம் ஸ்ரீ அரவிந்தர் ஆசிரமம். தத்துவ ஞானியும் சுதந்திர போராட்ட வீரருமான ஸ்ரீ அரவிந்தர் மற்றும் அன்னை ஆகியோரால் நிறுவப்பட்ட இந்த ஆசிரமம் உலகெங்கிலும் இருந்து ஆன்மீக தேடல் உள்ளவர்களை ஈர்க்கிறது. இது பிரெஞ்சு காலனிக்கு அருகில் அமைந்துள்ளது. ஸ்ரீ அரவிந்தர் மற்றும் அன்னையின் புனித சமாதி இங்கு அமைந்துள்ளது. இங்கு வரும் பக்தர்கள் பூக்கள் வைத்து தியானம் செய்யும் இடமாக இது இருக்கின்றன. ஆசிரம வளாகம் முழுவதும் முழுமையான அமைதி நிலவ வேண்டும். மேலும் இங்கு புகைப்படம் எடுக்க அனுமதி இல்லை. ஆசிரமத்தின் தத்துவங்கள் மற்றும் வெளியீடுகளை கொண்ட புத்தக கடைகள் இங்கு அமைந்துள்ளன. மூன்றாவது இடத்தில் உள்ள இடம் ஆரோவில். அனைத்து மனிதர்களும் ஒற்றுமையாக வாழும் ஒரு உலகளாவிய நகரத்தை உருவாக்கும் நோக்கில் அன்னை அவர்களால் நிறுவப்பட்ட இடமாகும். இது பாண்டிச்சேரி நகரத்தில் இருந்து சற்று வெளியே தமிழ்நாடு பகுதியில் அமைந்துள்ளது. இந்த இடத்தின் சிறப்பம்சங்கள்: ஆரோவில்லின் ஆன்மாவாக கருதப்படும் தங்க நிற கோள வடிவ தியான மண்டபம் இங்கு அமைந்துள்ளன. இதை வெளியில் இருந்து பார்க்க வியூ பாயிண்ட் வரை பார்வையாளர்களை அனுமதிப்பார்கள். மேலும் மாத்ரி மந்திரியின் உள்ளே சென்று தியானம் செய்ய 1 அல்லது 2 நாட்களுக்கு முன்பே நேரில் சென்று முன்பதிவு செய்ய வேண்டும். ஆரோவில் பற்றிய தகவல்கள், கண்காட்சிகள், உணவகங்கள் மற்றும் கைவினைப் பொருட்கள் விற்கும் கடைகள் இங்கு அதிக அளவில் அமைந்துள்ளன. இரண்டாவது இடத்தில் உள்ள இடம் புரோமனேட் கடற்கரை. பாண்டிச்சேரியின் உயிர்நாடி இந்த கடற்கரையாகும். சுமார் 1.2 கிலோமீட்டர் நீளமுள்ள இந்த கடற்கரையோரம் முழுவதும் பாறைகள் நிறைந்துள்ளதால் இது ராக் பீச் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த கடற்கரை நீச்சல் அடிக்கும் கடற்கரை அல்ல, மாறாக கடலோர காற்றை ரசித்து நடப்பதற்கான இடமாகும். இந்த கடற்கரையின் சிறப்பம்சங்கள்: இந்த கடற்கரையின் மையத்தில் புகழ்பெற்ற காந்தி சிலை ஒன்று அமைந்துள்ளது. தினமும் மாலை 6 மணி முதல் காலை 7:30 மணி வரை இந்த சாலையில் வாகனங்கள் செல்வதற்கு அனுமதி இல்லை. மக்கள் நடப்பதற்காக மட்டுமே ஒதுக்கப்படுகின்றன. இந்த இடத்தில் சூரிய உதயத்தை காண்பது ஒரு அற்புதமான அனுபவமாக இருக்கும். மேலும் இங்குள்ள பழைய கலங்கரை விளக்கம் மற்றும் பிரெஞ்சு போர் நினைவகம் இவை இரண்டுமே இந்த கடற்கரையோரம் அமைந்துள்ளன. முதலாவது இடத்தில் உள்ள இடம் பிரெஞ்சு காலனி.
பாண்டிச்சேரியின் தனித்துவமான அடையாளமே இந்த பிரெஞ்சு காலனியாக இருக்கிறது. இந்த இடமானது மிகவும் அகலமாக சுத்தமான வீதிகள், மஞ்சள் மற்றும் வெள்ளை நிறத்தில் வர்ணம் பூசப்பட்ட காலனித்துவ கால கட்டிடங்கள், பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட சுவர்கள் என இந்த இடமே ஒரு ஐரோப்பிய நகரத்தில் நடப்பது போன்ற உணர்வை தருகின்றன. இந்த இடத்தின் சிறப்பம்சங்கள்: இங்குள்ள ஒவ்வொரு வீதியிலும் புகைப்படம் எடுப்பதற்கு மிகவும் அற்புதமாக இருக்கின்றன. மேலும் பல பிரெஞ்சு கஃபேக்கள் மற்றும் பேக்கரிகள் இங்கு உள்ளன. ஒரு கப் காஃபி அருந்தியபடி நீங்கள் இங்கு ஓய்வெடுக்கலாம். காலை அல்லது மாலை வேளையில் இங்கு நடப்பதே ஒரு சுகமான அனுபவமாக இருக்கின்றன. சைக்கிள் வாடகைக்கு எடுத்து நீங்கள் இங்கு சுற்றி வரலாம். மேலும் இங்குள்ள பிரெஞ்சு பாணி ஜன்னல்கள், கதவுகள் மற்றும் கட்டிட வடிவமைப்புகளை கண்டு நீங்கள் ரசிக்கலாம். நாம இந்த வீடியோவில் பார்த்த இடங்களில் நீங்கள் எந்த இடத்திற்கு சென்றுள்ளீர்கள் என்பதை இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இது போல சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம Live Chennai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி.